அனைவரும் அமைதியாக அமர்வோம். இப்பொழுது நன்றி நவிலலும் பாராட்டும் நடைபெறும். அதைத் தொடர்ந்து திருப்பலி முடிவுறும். எனவே அன்பு மக்கள் அனைவரும் தயவு செய்து அமைதியாக அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இதுவே, அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம். திண்டுக்கல் மறை மாவட்டம் அக்களிக்கின்றது, அகமகிழ்கின்றது. மாரம்பாடி திருத்தல பங்கு சிறப்பான வளர்ச்சி கண்டு மகிழ்கின்றது. தந்தை ஏ வி ஆரோக்கியசாமி பங்கு தந்தையாக இருந்தபோது இரண்டாயிரத்தி ஏழு எட்டு ஆண்டிலே அன்னாள் மாவட்ட ஆட்சியர் மதிப்புயர் வாசுகி ஐஏஎஸ் உடன் இணைந்து துணை ஆட்சியர் அமுதா ஐஏஎஸ் இன்றைய வங்கி கட்டடத்தில் ஆலயத்தை பார்த்துவிட்டு அமர்ந்திருந்தார்கள். மறுநாள் செய்தித்தாளில் வந்தது. அப்போது பஞ்சாயத்து தலைவராக தெய்வ திரு ஊர்சுலா சுந்தரம் அம்மா இருந்தார்கள். மாரம்பாடி சுற்றுலா தலமாக்கப்படும் என்று சொன்னார்கள். அந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு தண்டபாணி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இதை முன்மொழிந்தார். அதை தொடர்ந்து வந்த தென்னம்பட்டி பழனிசாமி ஐயா அவர்களும் டாக்டர் பரமசிவம் அவர்களும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்களும் பல்வேறு விதங்களில் வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நான்கு அமைச்சர் பெருமக்களும் இந்த திருத்தல வளர்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய இந்த செய்தி எடுத்து சென்ற போது இதை இன்னும் பொலிவாக்க வேண்டும் என்று நமது முதல் ஆயர் மண்ணின் மைந்தர் மேமிகு பேராயர் அந்தோணி பாப்புசாமி ஆண்டகை அவர்களிடம் சொன்னபோது மக்கள் ஒத்துழைப்போடு செய்யுங்கள் என்றார். முதல் மறைவட்ட அதிபராக தந்தை ஜெயராஜ் அவர்களை பொறுப்பேற்க செய்து அவரோடு என்னையும் அனுப்பி இங்கு பணியாற்றிய ஊர் பெரியவர்கள், அருள் சகோதரிகள், இறை மக்களோடு இதை வளர்த்தெடுத்திருக்கின்றார் பேராயர் அவர்கள். இந்த வளர்ச்சிகளை எல்லாம் பார்க்கின்ற போது இறை மகிமையோடு புனித அந்தோணியாரை சுற்றி உங்கள் உருவங்கள் எல்லாம் என்னுடைய நினைவுக்கு வருகின்றது. பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதிமூன்றாம் நாளிலே தெய்வ திரு ஜெர்மானுஸ் அவர்களிடம் திருத்தல பணியை ஒப்படைத்து தந்தை ஜெயராஜ், தந்தை ஜோசப் செல்வராஜ், தந்தை எம் ஏ ஆண்டனி, தந்தை அமலதாஸ், இந்நாள் பங்கு தந்தை சுரேஷ் சகாயராஜ் அவரோடு பணியாற்றிய தந்தையர்களோடு இது வளர்த்தெடுக்கப்பட்டிருப்பது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். சுற்றுலா தலம் மட்டுமல்ல, ஆன்மீக சுற்றுலா தலம் என்று ஜெயின் ஜார்ஜ் கோட்டையில் மாரம்பாடியின் பெயர் ஒலிக்கச் செய்தார்கள் அரசியல் பிரமுகர்கள். இன்று இது வளர்ச்சி பெற்ற அருள் தலமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே இடம் வருகின்றது, வாங்க வேண்டும் என்று தந்தை ஜெயராஜ் அவர்களோடும் பெரியதனக்காரர்களோடும் ஆயர் அவர்களை அணுகிய போது அன்று ஆயராக இருந்த இந்நாள் பேராயர் அவர்கள், நிறைய பணி நடக்கின்றது, இடம் கிடைச்சா வாங்கி போடுங்க, பின்னாடி உதவும் என்றார். ஆகவே அன்று எங்களிடம் சமையல் பணி செய்த முடியப்ப ஐயா விசுவாசம் அவர்களுடைய அந்த முன் வந்ததால் இந்த இடமானது வாங்க பெற்று நமது ஊர் நாட்டாண்மை மாமா முத்து, நமது ஊர் மேனேஜர் மாமா ரசாரி அவர்களுடைய அந்த பெயரிலே பதிவு செய்யப்பட்டு இந்நாளிலே இவற்றை மறை மாவட்டத்திற்கு எழுத வேண்டும் என்ற போது இருபத்தி ஓரு சென்டுக்கு குறைவாக நிலங்களை பதிவது கடினம் என்றாலும் கூட நம்முடைய மேதக ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்கள் முயற்சி எடுங்கள், செலவானாலும் பரவாயில்லை, எழுதுங்கள் என்றார். இப்பொழுது அப்பொழுது என்று இந்த இடத்திலே உயிர்த்தாண்டவர் தேவாலயம் அர்ச்சிக்கப்படுகின்ற இந்நாட்களிலே இது மறை மாவட்டத்திற்கு என்று ஊர் பெரியவர்கள் இறை மக்கள் ஒவ்வொருவருடைய காணிக்கையாக ஒப்படைத்திருக்கின்றார்கள். இந்த நீண்ட நெடிய வரலாற்றிலே முதல் இடமாக முதல் ஆயராக மறை மாவட்டத்தை மட்டுமல்ல இந்த திருத்தல வளர்ச்சியிலும் மண்ணின் மைந்தர் என்ற பணிகளையும் கடந்து இதை வளர்த்தெடுப்பதிலே எல்லா நேரமும் ஆக்கப்பூர்வமான உதவிகளை செய்து ஜெபிக்கின்றேன், இன்னும் வளருங்கள், வளர்த்தெடுங்கள் என்று வாஞ்சையோடு வாழ்த்தி இந்த நாளிலே சிறப்பாக தலைமையேற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய மேமிகு மேனாள் பேராயர் அவர்கள். ஆகவே திண்டுக்கல் மறைமாவட்ட ஆயர் மேதகு தாமஸ் பால்சாமி ஆண்டகை அவர்கள் பேராயர் அவர்களுக்கு நம்முடைய நன்றியையும் வாழ்த்தையும் பொன்னாடை அணிவித்து இந்த நேரத்திலே மறை மாவட்டத்தின் பேரால் தெரிவிக்கின்றார்கள்.
பேராயரை தொடர்ந்து தந்தை கே எஸ் ஆரோக்கியசாமி அவர்கள் நிர்வாக தந்தையாக இருந்தபோது மாரம்பாடி வளர்ச்சியில் மகிழ்வு கண்டார். நம்முடைய ஆயர் அவர்கள் நமக்கு புதியவர் அல்ல. மறைவட்ட அதிபராக இருந்த போதும் சரி, ஒன்பதரை ஆண்டுகளாக இந்த மறை மாவட்டத்தை வளர்த்தெடுக்கின்ற நாட்களிலே மாரம்பாடி இன்னும் வளர வேண்டும். இரண்டாயிரத்தி எட்டிலே அவர் குருகுல முதல்வராக திருச்சியில் இருந்தபோது முதல் கொடிக்கு வந்தபோது இது திருத்தலம் அல்ல, பசிலிக்காவாக மாற வேண்டும் என்ற தன்னுடைய ஆவலை வெளிப்படுத்தியவர். இந்நாளிலும் கூட இங்கு நடக்கின்ற பணிகளை எல்லாம் பார்த்து இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று பங்கு தந்தையருக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் இறை மக்களுக்கும் பக்கபலமாக இருந்து நிறைவாக தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடியவர். ஆகவே இந்த பணிகளில் எல்லா நேரத்திலும் ஒரு நேர்மறையான உணர்வோடு மாரம்பாடியை வளர்த்தெடுப்பதில் முக்கிய பங்கு எடுத்து நமது ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய மேதகு ஆயர் பெருந்தகை அவர்களுக்கு நம்முடைய பேராயர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அன்பையும் மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் பகிர்ந்து கொள்கின்றார். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய பங்கு தந்தை சுரேஷ் சகாயராஜ் அழகியலோடு மாரம்பாடிக்கு தை மாத திருவிழாதான் என்று இருந்தது. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் புதுப்பிக்கப்பட்ட பிறகு மக்கள் வருவார்கள். இப்பொழுது பார்த்தால் இந்த ஆண்டு மூன்று திருவிழாக்கள். மார்கழி மாசத்திலே குடிலை வைத்து ஒரு ஆடம்பர கொண்டாட்டம், இன்று நீரூற்று, பெயர் பலகை, இன்னும் சிலுவை திண்ணை, இருபது வானதூதர்கள் இந்த உயிர்த்த ஆண்டவர் ஆலயம் என்று அவர் இரவு பகல் பாராது மெய் வருத்தம் பாராது உழைத்து இந்த பணிகளை எல்லாம் மாரம்பாடியில் ஆன்மீக வளர்ச்சியை அழகியலோடு செய்து கொண்டிருக்கக்கூடியவர். ஆகவே மறை மாவட்டத்தின் பெயரால் வாழ்த்து தெரிவித்து நம்முடைய ஆயர் பெருமக்கள் இருவருமே தந்தை அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கின்றார்கள். தந்தை அவர்களோடு உறுதுணையாக இரண்டு ஆண்டுகள் நீங்கள் மீண்டுமாக மாரம்பாடியில் பணியாற்றுங்கள் என்று ஆயர் அவர்கள் பணித்த போது மிகவும் இயல்பாக ஏற்றுக்கொண்டு இசையில் ஆர்வம் கொண்டு நல்ல மறையுரையாற்றி எல்லோரோடும் ஒரு சகஜமாக பங்கு தந்தையர், அருள் சுகர், ஊர் பெரியவர்கள், இளையோரோடு இறை மக்களோடு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய உதவி தந்தை அமல்ராஜ் அடிகளார். ஆயரும் பேராயரும் இணைந்து தந்தை அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து இந்த பொன்னாடை அணிவிக்கின்றார்கள்.
நமது நம்பிக்கை மூவர் இறைவன், மாரம்பாடியின் நம்பிக்கை மூன்று பெரியதனக்காரர்கள், நாட்டாமை, மணியம், மேனேஜர். எல்லா நேரங்களிலும் நல்லதாக இருக்கட்டும், சஞ்சலமாக இருக்கட்டும், எல்லா நேரத்திலும் தந்தையர் தொடங்கி அருள் சகோதரிகள் முதல் ஊர் மக்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீக்கமர நிறைந்திருப்பவர்கள். இவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மாரம்பாடியின் வளர்ச்சி இமாலய சாதனை எற்றிவிட்டது என்று ஒரு வரியில் சொல்லிவிடலாம். இன்னும் கூடுதலாக இன்னும் கூடுதலாக இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் அவர்களோடு பணியாற்றிய எட்டே முக்கால் ஆண்டுகளில் உணர்ந்து இருக்கின்றேன். கூடுதல் செலவானாலும் பரவாயில்லை, பல மக்கள் வந்து செல்லக்கூடிய இடம், எல்லோருக்கும் ஏற்ற விதத்திலே அருள் தலத்தை வடிவமைக்க வேண்டும் என்று அருள் தந்தையர்களோடு இறை மக்களோடு மறை மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள் தான் நம்முடைய பெரியதனக்காரர்கள். மூத்தவராக எல்லா விதத்திலும் தன்னுடைய சீரிய அனுபவத்தால் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாட்டாண்மை மாமா முத்து அவர்களுக்கு பேராயரும் நம்முடைய ஆயர் பெருமானார் அவர்களும் பொன்னாடை அணிவித்து இறை ஆசீர் வழங்குகின்றனர். மாரம்பாடி மணியம் அண்ணன் சேஸ் அவர்கள் எல்லா விதத்திலும் ஒரு ஒருங்கிணைப்பாளராக எல்லா பணிகளிலும் சிறப்பாக தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய ஆவலையும் வெளிப்படுத்தி திருத்தல வளர்ச்சியிலும் பங்கு வளர்ச்சியிலும் பங்கெடுக்கக்கூடியவர் அண்ணன் சேஸ் அவர்களுக்கு பேராயர் பெருமகனார் அவர்களும் நம்முடைய ஆயர் பெருமகனார் அவர்களும் மறை மாவட்டத்தின் பேரால் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றனர். அன்பிற்கினியவர்களே, மேனேஜர் ரொசாரியோ மாமா அவர்கள் ஆசிரியர், பன்முகத்தன்மை கொண்டவர். பெரியதனக்காரர்களை ஒருங்கிணைப்பதில் மறை மாவட்டத்திற்கும் பங்கு தந்தையருக்கும் அருள் சகோதரிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் பெரியதனக்காரர்களில் முக்கியமானவராக இருந்து ஒரு இணைப்பு பாலமாக மிகவும் கடினப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு மாமனிதரை நாம் கொடையாக பெற்றிருக்கின்றோம். அவர் எதற்கும் சளைத்தவர் அல்ல, எல்லா நேரத்திலும் உழைப்பு. அவர் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு இளைஞர் என்று சொல்லிவிடலாம். அவர் நேரம் காலம் பாராது, இப்பொழுதுதான் கார் என்று இருக்கின்றது. அந்த நாட்களிலெல்லாம் இருசக்கர வாகனத்திலே அவரோடு சென்றால் முதுகுவலிதான் மிஞ்சும். அந்த அளவிற்கு எவ்வளவு தொலைவானாலும் சரி, கோவில் பணிகளுக்காக செல்வோம், இன்னும் சிறப்பாக செய்வோம் என்று தனக்கு கிடைத்த வாய்ப்புகள், அந்த பஞ்சாயத்து தலைவர் பதவியாக இருக்கட்டும், ஆசிரியர் என்ற ஒரு நிலையிலும், இன்னும் ஊர் பெரியதனக்காரர் என்ற நிலையிலும், இன்னும் தனக்கு தெரிந்தவர்கள் அறிமுகமானவர்கள் அனைத்தையும் மாரம்பாடி புனித பெரிய அந்தோணியாரோடு இணைத்து இந்த பணிகளை எல்லாம் செய்ய கொடுப்பனை வேண்டுங்க என்று சொல்லி எல்லோரையும் இணைத்து கொண்டிருப்பவர். எல்லோரையும் இந்த பணிகளிலே ஈடுபடுத்தி பெரியவர்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், இளையோர்களாக இருக்கட்டும், நம்ம கோயில்பா நம்ம தான் செய்யணும் என்று அவர் பல துடிப்பான காரியங்களை இந்த மண்ணிலே செய்து கொண்டிருக்கின்றார். ஆலய புதுப்பித்தல், கூடுதல் கட்டடம், ஃபேவர் பிளாக், இன்னும் அந்த வளாகத்தை சீரமைப்பது என்று பங்கு தந்தையரோடு இணைந்து புதிய ஒரு தடத்தை மாரம்பாடிக்கு கொடுத்தவர் என்று சொன்னால் மிகை ஆகாது. இந்த இடத்திலும் இந்த ஆலயம் வருவதிலே மிகவும் பெரியதனக்காரர்களோடு இணைந்து தந்தையரோடு இணைந்து முனைப்பு காட்டியவர். அள்ளி அள்ளி கொடுத்து இன்னும் சிறப்பான விதத்திலே நம்முடைய புனித பெரியந்தோணியாருடைய பெருமை நமது ஊர், நமது மறை மாவட்டம் என்று இல்லாமல் தமிழகம், இந்தியா அளவிற்கு செல்ல வேண்டும் என்பதிலே மிகவும் கருத்தாய் இருக்கக்கூடியவர் நம்முடைய ஊர் மேனேஜர் ரொசாரியோ ஆரோக்கியம் அவர்கள். ஆகவே அவருக்கு வாழ்த்துக்கள் எவ்வளவு சொன்னாலும் நன்றி சொல்லக்கூடாது, வாழ்த்துக்கள் சொல்லலாம். அவர் இந்த மண்ணின் மைந்தர், எல்லா விதத்திலும் வளர்த்தெடுக்கக்கூடியவர். அவருக்கு இந்த நேரத்திலே வாழ்த்து சொல்லி இறை ஆசிரை பேராயர் பெருமகனாரும் நம்முடைய ஆயர் அவர்களும் வழங்குகின்றார்கள். இந்த எழில்மிகு ஆலயம் அமைந்திருக்கிறது என்றால் இந்த இடத்திலே இவற்றை வடிவமைப்பதிலே தனக்கு நிகர் அவர்தான் என்று அன்புக்குரிய தம்பி நல்லியம்பட்டியார் குடும்பத்தைச் சேர்ந்த ரூஃபஸ் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். அந்த பட்ஜெட்டட் திங் என்று சொல்லுவோம். ரொம்ப பெரிய ஒரு காரியமாக இருந்தாலும் இதைக்கு நாம் பல மதிப்பீடுகள் போடலாம். ஆனால் எந்த பொருளை எவ்வாறு தரமான பொருளை சிறப்பாக வாங்க முடியும் என்பதற்கு அவர்தான். ஏனால் அலைந்து கொண்டே இருப்பார். நல்ல தரமான பொருட்களை பெற்று கோவிலாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், அவற்றையெல்லாம் முடிப்பதிலே கருத்தாய் இருக்கக்கூடியவர் அன்புக்குரிய தம்பி ரூஃபஸ் அவர்கள். இந்த ஆலயம் மிகவும் பிரம்மாண்டமான விதத்திலே அமைவதற்கு அவர் மிகவும் கடினமாக உழைத்திருக்கின்றார். தந்தையருடைய அந்த விருப்பம், ஊர் பெரியவர்களுடைய அந்த வழிகாட்டுதல், இங்கு இருக்கின்ற இறை மக்கள் ஒவ்வொருவருடைய விருப்பமும் இவருடைய கரங்களிலே சிந்தனைகளிலே வெளிப்பட்டு இருக்கின்றது. ஆகவே இந்த நாளிலே மாரம்பாடி இறை சமூகத்தின் பெயரால் அவருக்கு என்றும் நினைவில் இருக்குமாறு இந்த மோதிரத்தை நம்முடைய பேராயர் அவர்களும் நம்முடைய ஆயர் அவர்களும் அணிவித்து அவரை சிறப்பு செய்கின்றார்கள். ஆசீர் வழங்கி இன்னும் பல்வேறு பணிகளை அவர் செய்வதற்கு வாழ்த்து கூறுகின்றனர். இப்பொழுது ஆயர் பெருமகனார்கள் மோதிரம் அணிவித்து அவருக்கு பாராட்டுதல் தெரிவிக்கின்றார்கள். கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.